திரையரங்குகளில் வசூல் செய்யப்படும் டிக்கெட்டிலிருந்து ஒரு ரூபாயை விவசாயிகளுக்காக கொடுக்கப்படும் என நடிகர் vishal தயாரிப்பாளர் சங்க பொறுப்பை ஏற்ற பிறகு கூறியிருந்தார். இதை குறித்து திரையரங்கு உரிமையாளர்கள் சங்கத்தின் செயலாளர் பி. கண்ணப்பன் செய்தியாளர்களிடம் பேசும்போது, ஒரு டிக்கெட்டுக்கு ஒரு ரூபான்னு vishal கூறியிருப்பதை தொலைக்காட்சியில் பார்த்து அதிர்ச்சி அடைந்ததாகவும், vishal நடிகர் சங்கத்தை தொடர்ந்து தயாரிப்பாளர் சங்க பொறுப்பிலும் இருக்கிறார். அவர் அந்த சங்கங்களை சார்ந்து மட்டும் பேசினால் பிரச்சனை இல்லை. எங்கள் சங்கத்தை பற்றி பேசுவதற்கு அவருக்கு எந்த உரிமையும் இல்லை எனவும், அது மட்டும் இல்லாமல் அவர் விவசாயிகளுக்காக சம்பளமே வாங்காம கூட ஒரு படம் நடித்து கொடுக்கலாம் என கண்ணப்பன் கூறினார். நடிகர் சங்கத்தை கூட்டி எல்லா நடிகர்களும் தங்களோட சம்பளத்தில் குறிப்பிட்ட சதவிகிதம் குறைத்து அதை விவசாயிகளுக்கு வழங்கலாம். ஆனால் எங்களை இதில் சம்பந்தப்படுத்துவது ஏன்? வருகிற படங்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் படங்கள் லாபமே இல்லை. இந்த நிலையில் தம்பி vishal ஒன்னும் புரியாம இப்படி சொல்வது சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது. இதிலிருந்து அவருக்கு இதை பற்றி ஒன்றுமே தெரியவில்லை என்பதையே காட்டுகிறது என திரையரங்கு உரிமையாளர் சங்கத்தின் செயலாளர் பி. கண்ணப்பன் கூறினார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.